நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவையில் நல்ல குவாலிட்டியான நல்ல ஒரு தரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு ஹெச்எப் சினை மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு காரி சட்டையில் நல்ல ஒரு கலர் பேட்சில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு ஹெச்எஃப்லேயே டாப் குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நல்ல ஹைட் வெயிட்டில் எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடு, நல்ல பெரிய மாடும் கூடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. நெத்தி வலையில் ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்து மாடு அளவு எந்த சைஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடாக இருக்குதுங்க. இன்னும் பல்லு சும்மா நல்ல பெருவெட்டு மாடாக வரும். கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவைத்தனம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. பண்ணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தேர்வு செய்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. 9 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் 15லேருந்து ஒரு 20 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். நல்லா அடைச்ச மடியில் நல்லா அதிக கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 10 10 20 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கேரண்டியாக இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த குவாலிட்டியில் இருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 18-20 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. தேவைன்ற மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தோணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரே மாடாக தான் நல்லா தரமான மாடாக இருக்கணும், தலையீத்தில் வேணும், நல்ல பெரிய மாடாக, நல்ல கலர்ஃபுல்லான மாடாக வேணும், தலையீத்திலே ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய அளவில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 85,000 சொல்லியிருக்காங்க. தேண்டர் மட்டும் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல அதிக கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறந்த மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து 4வது ஈத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் 3 கன்றுகள் போட்டிருக்கு. போட போகிற கன்று 4வது கன்று. இந்த மாடுமே நல்ல ஒரு ஹைட் வெயிட்டில் ஒரு பெரிய மாடுங்க. மாடு இருக்கிற தரத்துக்கு இன்னும் குறைஞ்ச ஒரு 4லேருந்து 5 ஈத்து வரைக்கும் வந்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல மூலச்சந்தத்தில் இருக்குது. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடு. பல் சேர்ந்துருச்சுங்க. ஈத்து 4வது ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடும் கொடுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா 9 மாதம் சினை நிறைவுங்க. கண்ணு போட இந்த மாடுமே ஒரு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. ஈத்து மாடுனால ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கூட கண்ணு போட்டுடலாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது ஈத்துல வந்து போனால் ஒரு நாளைக்கு ஒரு 17 லிட்டர் வரைக்கும் அவரேஜாக கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 8 8 16 லிட்டர் கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறக்கூடிய மாடு. கண்டிப்பாக கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா கறவையும் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து போனால் அந்த தரத்தாங்க இருக்குது. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குடும்பம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 65,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. கண்டிப்பாக விலை இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு கறவை வர்க்கத்தில் ஒரு ஹெச்எப் சினை மாடு வாங்கி வளர்த்தணும். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக, நல்ல மூலசரமான மாடாக, ஒரு பண்ணைக்கு ஏற்ற மாடாக இருக்கணும். வீட்டுக்கு ஒரே மாடாக தான் நல்ல தரமான மாடாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன் சத்திரத்தில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மாடோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்ல நான் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.